நமது மிதுனம் ராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கேது மூன்றாம் வீட்டில் இருந்தால் தைரியம், பேச்சு, தகவல் தொடர்பு, சகோதரர்கள் விஷயங்களில் கடந்தகால அனுபவங்கள், கர்மவினை இருக்கும். இது தனித்துவமான உள் வலிமையையும் ஆன்மீக தெளிவையும் தரும். சில சமயம் சகோதரர்களுடன் சவால்கள் இருக்கலாம். ஆனால் குறுகிய பயணங்கள், சவால்களை எதிர்கொள்ளும் தைரியம் உண்டாகும். ஒன்பதாம் இடத்தில் இருந்தால் வெளிநாடு செல்ல வாய்ப்பு, ஆன்மீகத்தில் ஈடுபாடு, திடீர் அதிர்ஷ்டம், கல்வி, சட்ட விஷயங்களில் வெற்றி, தந்தைக்கு உடல்நல பாதிப்புகள், பித்ருதோஷ விளைவுகள் மற்றும் சில சமயங்களில் குழப்பங்கள் ஏற்படலாம். குருமுதல் வீட்டில் இருப்பது பொதுவாக நல்ல பலன்களை தரும். இது அறிவு, செல்வம், நல்ல ஆளுமை, ஆன்மீக நாட்டம், நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வாழ்க்கையில் வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கும். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பது தொழில், சமூக அந்தஸ்து, கடமை உணர்வு, கடின உழைப்பு ஆகியவற்றை குறிக்கிறது. இது தாமதமான ஆனால் நீடித்த வெற்றியை தரும். சட்டம், நிர்வாகம், பொறியியல் போன்ற துறைகளில் சிறந்து விளங்கலாம். பொறுமை, விடாமுயற்சி, கடமை உணர்வுடன் செயல்பட்டால் உயர்நிலையை அடையலாம். ஆனால் சவால்களும் வரலாம். இதற்கு மது, மாமிசம் தவிர்ப்பது, பெரியோரை மதிப்பது, கண் பார்வையற்றோருக்கு உதவுவது போன்ற பரிகாரங்கள் உதவும். எட்டாம் வீட்டில் புதன் உங்களை அமானுஷ்யம், உளவியல், மறைக்கப்பட்ட விஷயங்கள் போன்றவற்றில் ஆர்வமுள்ளவராகவும் ஆழ்ந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபடுபவராகவும் மாற்றும். அறிவு, படைப்பாற்றல் மேம்படும். கலை, எழுத்துத் துறையில் சிறந்து விளங்குவார்கள். புது விஷயங்கள், சொத்து வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். தொழில், பொருளாதார நிலை உயரும். சூரியன் எட்டாம் வீட்டில் இருப்பது திடீர் மாற்றங்கள், மறைமுக செல்வங்கள், ஆழ்ந்த ஆராய்ச்சி மற்றும் கர்மவினைகள் தொடர்பான சவால்களை குறிக்கும். சில நேரங்களில் தந்தை வழி உறவில் சிக்கல்கள் அல்லது வாழ்க்கையில் பெரிய திருப்புமுனைகளை கொண்டு வரலாம். எட்டாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது ஆயுள், திடீர் செல்வங்கள், ரகசிய உறவுகள், மனவேதனைகள் போன்றவற்றை குறிக்கும். இது சில நேரங்களில் மன அழுத்தம், மனக்குழப்பங்கள், ஆயுள் சார்ந்த கவலைகளை தரும். எட்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பது திருமண வாழ்வில் சவால்கள், திடீர் ஆபத்துகள், கடன், எதிர்ப்புகள், அதீத உணர்ச்சிவசப்படுத்தல் போன்ற விளைவுகளை தரலாம். ஆனால் இது செவ்வாய் தோஷத்தின் முக்கிய இடமாகவும் கருதப்படுகிறது.